ரஹீம். இன்றைய தலைப்பு, நாம் ரமலான் மாதத்தில் செய்ய வேண்டிய அமல்கள், திக்கிர்கள். அதாவது நமக்கு துன்பம் ஏற்படாமல் இருக்க ரமலானுடைய மாதம் மிகவும் பரக்கத் பொருந்திய மாதமாக உள்ளது. இந்த மாதத்தில் நாம் கேட்கக்கூடிய அனைத்துமே அல்லாஹு தாலா ஹபுலாக்கி தருகிறான். ஆகையால் நமக்கு துன்பம் நீங்க வேண்டும், நம்முடைய வறுமை அகல வேண்டும், நம்முடைய குழந்தைகள் மந்த புத்தி இல்லாமல் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், செல்வனாக வேண்டும் என பல எண்ணங்கள் நாம் மனதில் வைத்திருக்கிறோம். இதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டுமென்றால் ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் என்று அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன் என்பதனை நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் வழக்கமாக நூறு முறை ஓதி வர வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறும். பிஸ்மில்லாஹ் அடங்கியுள்ள எழுத்துக்கள் எண்ணிக்கைப்படி எழுநூத்தி எண்பத்தி ஆறு தடவை ஒருவன் இதனை ஏழு நாட்கள் ஓதினால் அவனுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறிவிடும். அவனுக்கு வரும் தீங்குகள் விலகி போகும். அதேபோல் அநியாயக்காரன், அநியாயக்காரன் என்றால் போட்டி, போராமை, செய்வினை, சூனியம் ஆகிய எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடியவனுக்கு இதனை ஐம்பது தடவை நாம் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் வழக்கமாக ஓதி வந்தால் அநியாயக்காரனுக்கு அவமானமும் ஓதுகிறவனுக்கு ஓதுகிறவனை பற்றிய அச்சமும் ஏற்படும். அவனுடைய தீங்குகளிலிருந்து அல்லாஹ் தாலா நம்மை பாதுகாத்துக் கொள்வான். நாம் செல்வனாக வேண்டும் என நினைத்து நாம் எந்த நாட்டத்திற்காக இதை ஓதுகிறோமோ அதை நிச்சயமாக நிறைவேறும். செல்வனாக வேண்டும் என நினைத்தால் சூரியன் உதயமாகும் பொழுது அதன் எதிரே நின்று இதனை பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பதனை முன்னூறு தடவை பெருமானார் மீது சலவாத்து முன்னூறு தடவை ஓதினால் தனக்கே தெரியாத விகிதத்தில் அவனுடைய வருமானம் பன்மடங்காக பெருகிவிடும். இன்ஷா அல்லாஹ் இது வந்து நாம் வழக்கமா வழக்கமாக செய்து வர வேண்டும். அதேபோல் குழந்தைகள் படிப்பில் மிகவும் கவனக்குறைவாக ஒரு மந்த புத்தியாக எதிலும் நாட்டமில்லாமல் இருப்பதை போன்று நமக்கு தோன்றினால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்பதனை எழுநூத்தி எண்பத்தி ஆறு முறை முறை ஓதி தண்ணீரில் இதனை ஊதி குடிக்க கொடுக்க வேண்டும். அப்பொழுது அந்த குடித்தவன் அந்த அந்த படிப்பின் மீது மிகவும் அக்கறையுடனும் அதை மனதில் வாங்கி நல்ல எண்ணத்துடனும் அதை படிக்க ஆரம்பிப்பான். இவ்வாறு ஏழு முறை தொடர்ந்து ஓதி வந்தால் அவனுடைய மந்த புத்தி நீங்கி போய்விடும். தான் கேட்டதை எல்லாம் அவன் மனதில் பதிந்து கொண்டு விடுவான். அதேபோல் வியாபாரம் சிறக்க வேண்டும். நாம் செய்கின்ற தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது நல்ல முறையில் நல்ல வருமானத்தோடு நமக்கு கிடைக்க வேண்டும் என நினைத்தால் இதனை இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லது ஒரு காகிதத்தில் எழுதி வாசலில் தொங்க விட வேண்டும். அந்த கடையோ அல்லது வீட்டிலோ ஷைத்தான், ஜின் முதலியவைகள் எதுவும் உள்ளே நுழைய முடியாது. அந்த வீட்டிற்கு பரக்கத் அதிகமாகும். அந்த காகிதத்தை ஒரு கடையில் ஒட்டி வைத்தால் அந்த கடையில் வியாபாரம் சிறக்கும், கண்ணீர் ஏற்படாது. இதன் ஏற்படாமல் இறைவன் பாதுகாத்துக் கொள்வான்.
அதேபோல் சூனியம் விலக வேண்டும். அதாவது ஒரு மனிதனுக்கு ஏவல் அல்லது செய்வினை, சூனியம் ஆகியவற்றில் ஏதேனும் பயம் இருந்தாலோ இல்லது அதனால் பாதிக்கப்பட்டிருந்தாலோ இதை தினமும் நூறு தடவை நூறு தடவை வீதம் ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து ஓதி ஓதி ஊதிக்கொள்ள வேண்டும். ஏவலால் துன்பப்படுகிறவனுக்கு குணம் ஏற்படும், அவனுக்கு ஏற்பட்ட துன்பம் அகன்றுவிடும். இன்ஷா. தலைவலி, உடல் சோர்வு, உடலில் ஏதேனும் நமக்கு பிரச்சனை இருந்தால் தலைவலி உள்ள இடத்தில் நாம் இதனை ஓதி நம் கைகளில் ஊதி தடவிக்கொள்ள வேண்டும். இதனால் அந்த நோயிலிருந்து விடுதலை அளிக்கப்படுகிறது. நமக்கு உணவு அருந்தும் பொழுது நோயாளியுடன் உணவு அருந்த வேண்டும் வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் நம்ம நமக்கு ஏதேனும் அச்சம் இருந்தால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று ஓதிக்கொண்டு உணவு உண்டால் யாதொரு தீங்கும் நமக்கு ஏற்படாது. தொழு நோயாளியுடன் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு அருந்தும் பொழுது இதனையே ஓதிக்கொண்டார்கள். அதேபோல் நமக்கு ஏதேனும் யாரேனும் நமக்கு தீங்கு செய்வார்களோ என்ற எண்ணம் இருந்தால் அல்லது நச்சுத்தன்மையுடைய பொருள்களை நாம் உண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால், சந்தேகம் இருந்தால் நாம் அதை உண்ண பயமாக இருக்கும் பொழுது அந்த நச்சிலிருந்து நமக்கு பாதுகாப்பு வேண்டும் என நினைத்தால் பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று ஓதிக்கொண்டு நாம் அந்த உணவை அருந்தினால் நமக்கு ஏது எந்த ஒரு தீமையும் அணுகாமல் இறைவன் பாதுகாத்துக் கொள்வான். ஒரு பொருளில் விருத்தி காண வேண்டும் என ஒருவர் விரும்பினால் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நாம் எவ்வளவு பாடுபட்டும் தம் பொருளில் விருத்தி காணவில்லையே என்று கூறிய பொழுது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்று இதனை சொல்லிக்கொண்டு துவங்க வேண்டும் என்று கூறினார்கள். அவ்வாறு செய்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் உன்னுடைய பொருளில் விருத்தி ஏற்படும், உன்னுடைய தொழிலில் பரக்கத் ஏற்படும் என்று கூறினார்கள். நாம் வெளியில் ஏதேனும் புறப்பட்டு செல்ல வேண்டும் என நினைக்கும் பொழுது நமக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. வாகனத்தில் ஏதேனும் இடையூறு ஏற்படாமல், நாம் செல்லும் வழியில் நம் உடல்நிலையில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படாமல் இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள நாடினால் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று நாம் ஓதிக்கொண்டு புறப்பட வேண்டும். வெளியே புறப்படுகிற ஒருவன் இதை ஓதிக்கொண்டு புறப்படின் அவனுக்கு வானவர்கள் நேர்வழி காட்டி செல்வார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவனிடம் அவனிடம் ஷைத்தான்கள் வந்து அணுக அணுக மாட்டார்கள். அவன் அவனுக்கு மலக்குமார்களுடைய பாதுகாப்புடன் அவன் வெளியிலிருந்து வீடு திரும்பும் வரை அவனுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் அவனுக்கு கிடைக்கப்பெறும். ஆகையால் நாம் ஒவ்வொரு பொழுதும் பிஸ்மில்லாஹை கொண்டு நாம் தொடங்கும் காரியங்கள் வெற்றி நிச்சயமாக அல்லாஹு தாலா நமக்கு கிடைக்கச் செய்வான். அதில் பரக்கத்து உண்டு. அதேபோல் நம்முடைய செல்வத்திலும் பரக்கத்து ஏற்படும். நாம் இந்த வாழ்க்கையில் இந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீமை அதிகமாக ஓதி வருவ வருவதின் காரணமாக நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். இன்ஷா அல்லாஹ். தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.